Hi friends, welcome to saikavi channel. இன்றைக்கி ரொம்ப சூப்பரான ஒரு வீடியோவாக தான் இருக்க போதுங்க. எந்த குழந்தைங்களுக்கு தான் ஜாம் பிடிக்கிறது சொல்லுங்கள் பாப்போம். எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு ஜாம் இன்றைக்கி வீட்டில் ஹோம்மேடாக ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ஜாம் வந்து செய்ய போகிறோம். வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இந்த அளவுக்கு வரும் நானே எதிர்பார்க்கல, அந்த அளவு டேஸ்ட்டாக இருந்துச்சு. வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஆர்வ கோளாறில் இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டேன். ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பீட்ரூட் வந்து ஒரு பீட்ரூட் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் வந்துட்டு இன்னும் ஜாஸ்தியாக வேணும்னா கொஞ்சம் அதிகமாக கூட எடுத்துக்கோங்க. இப்போ இதை தோல் சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் வந்து வேக விட்டுடலாம். இப்போ வந்துட்டு வெந்துருச்சு. பீட்ரூட் கேரட் வந்து பொதுவாகவே சீக்கிரம் வெந்துருங்க. அதனால் ஒரு பத்து நிமிஷம் வேக விட்டால் போதும். இப்போ நான் இதை எடுத்துக்கிறேன். மிக்சி ஜாரில் வந்துட்டு போட்டு அரைச்சிக்கிறேன். தேவைப்பட்டால் கொஞ்சமாக நம்ம வந்துட்டு ஏற்கனவே தண்ணி இருந்துச்சு இல்லையா, பீட்ரூட் தண்ணி, அதை வந்து சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வந்துட்டு ஒரு கடாய் வச்சு அது சூடானதுக்கப்புறம் அரைச்சதை எடுத்து கொட்டிக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக வந்து செஞ்சிடலாங்க. அடி பிடிக்காமல் இப்படியே வந்து கலந்து விட்டுக்கலாம். தண்ணியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு அப்படியே பாருங்கள் வற்ற ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதில் வந்துட்டு நான் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இனிப்பு எவ்வளோ வேணுமோ அந்தளவு நீங்கள் சர்க்கரை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு பதில் வந்து வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், கலரும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகி வந்துட்டு இருந்துச்சு. நம்ம சர்க்கரை சேர்த்ததுனால கொஞ்சம் மேலே வந்துட்டு இந்த தெறிக்கும், அதனால் மூடி வச்சுக்கலாம். பாருங்கள், சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் நம்ம வந்துட்டு ஒரு ஸ்பூன் நெய் சேர்க்க போகிறேன். கலந்து விட்டுக்கலாம் நல்லா. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இது கெட்டு போகாமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம கொஞ்சமாக லெமன் வந்து விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு மூணு ட்ராப் வந்து விட்டுக்கலாம், போதும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஒரு பவுலுக்கு வந்து மாற்றிக்கிறேன். இவ்வளவு ஈஸியாக செய்ய முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக செய்யலாம். அதே சமயம் குழந்தைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியாக கொடுத்த ஒரு ஃபீல் இருக்கும் நம்மளுக்கும். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து ப்ரெட்டு, ரொட்டி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போ ப்ரெட்டுக்கு வந்துட்டு தேய்ச்சிக்கிறேன். பீட்ரூட் வந்து நார்மலாக நல்ல ஒரு கலர் அப்படிங்கிறதுனால நம்ம வந்துட்டு அதை பார்க்கும்போதே பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு.
அவ்வளோதான். இப்படியே நம்ம தூக்கி நம்ம குழந்தைங்கிட்ட கொடுக்கும்போது சொல்லவா வேணும், சூப்பராக சாப்பிட்டாங்க, ரொம்பவே நல்லாயிருக்குன்னு சொன்னாங்க. நீங்களும் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து ஒரு பவுலில் மாற்றி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டோன்னா நம்ம அப்பப்போ எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு ரெசிபியில் பார்க்கலாம். பாய். அது மட்டும் இல்லாமல் என்னோடய சேனல் இன்னும் வீடியோஸ் நிறையா இருக்குது, போய் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.